ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணி தோலை வச்சு நம்ம சூப்பராக பணியாரம் பண்ணலாம். அதுக்கு ஒரு கப்பு வந்து புழுங்கரிசி, ஒன் பை எயிட் கப்பு வந்து உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. தனியாக இன்னொரு பாத்திரத்தில் வந்து ஒரு அரை கப்பு அவலை நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நைஸாக அரைச்சி உப்பு போட்டு மூடி வச்சுருங்க ஓவர் நைட்டு. அடுத்த நாள் வந்து தர்பூசணியை வந்து நல்லா தோல் சீவிட்டு ஒரு பத்தை அதை தோல் சீவி அரிஞ்சு அதையும் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு வாட்டி மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காவும் ஒரு கால் கப்பு வெள்ளைத்தூள் அதையும் சேர்த்து ஏலக்காய் ரெண்டையும் சேர்த்து அரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை போட்டுட்டு அதில் வந்து முந்திரி ஏலக்காய் முந்திரி திராட்சை போட்டு வறுத்து அதையும் போட்டுட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரே ஒரு ஒரு ட்ராப்பு ஒரு ஒரு குழியிலையும் போட்டுட்டு இந்த மாதிரி பு பணியாரம் ஊற்றி திருப்பினீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான பணியாரம் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.